அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள்கிட்டேன்னு வரும். கடவுள்கிட்டனா அடைய போகிறோம், போகிறோம் திரும்பி. எல்லா மனுஷனுக்கும் வந்து தலையை எடுத்து வந்து எழுதிப்பட்டிருக்கு, இவங்க இவ்வாறு இப்படி தான் இருக்கணும் போகணுன்னு. ஆனால் கர்ம பலன்னு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இவங்க கர்ம பலன்னு வரப்போ வந்து இவங்க கஷ்டப்படுறாங்க, இப்படி தான் கஷ்டப்படணும். இவங்க வந்து நல்லா இருக்காங்கன்னா இவங்க போன ஜென்மத்தை நல்லா பண்ணியிருக்கணும் அப்படி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இது வந்து நியாயமாக படலன்னு தோணுது. ஏன்னா தலையெழுத்துன்னு வந்து நீர் எழுதி வைக்கப்படுறது வந்து கடவுள் தான்.
இதுதான் இங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. இது நியாயமாக படாததுக்கு காரணமே இது எங்கே நிர்ணயிக்கப்படுறதுன்னு தெரியாதால உங்களுக்கு நியாயம் தெரியல. தலையெழுத்துன்றதை கடவுள் எழுதுறதில்ல. கடவுளுக்கு வந்து வேற்றுமை கிடையாது. ஒரு தாய்க்கு 4 புள்ள பிறக்குதுன்னு வச்சுங்க. அந்த 4 புள்ளையில் ஒரு புள்ள கஷ்டப்படட்டும், ஒரு புள்ள நல்லா இருக்கட்டும், ஒரு புள்ள மீடியமாக இருக்கட்டும்னு எந்த தாயை நினைக்க மாட்டா. ஆனால் தாய் என்ன பண்ணுவோம், 4 புள்ளையும் நல்லா இருக்கணும்னு தான் தாய் நினைக்கிறா. ஆனால் அந்த 4 புள்ளையில் பிள்ளைங்க நல்லா இல்லைன்னா தாய் என்ன பண்ண முடியும்? அது மாதிரி கடவுளினுடைய படைப்பு உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் படைப்பு. ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணிட்டான், பார்வை, கேட்டல், பார்த்தல், முகர்தல், உணருதல், பேசுதல், இந்த அஞ்சினுடைய திசையினுடைய வழியாக இவன் பயணம் பண்ணி ஆசையை வளர்த்துட்டான். ஆசையை வளர்க்கும் போது என்ன ஆகிப்போச்சுன்னா இவனுக்கு அளவு மீறிய துன்பங்களை விளை வச்சுக்கணும். இவனே எதை செய்யணும், எதை செய்ய வந்தோம் அப்படின்றத மறந்துட்டு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அந்த ஆசையை எடுத்துன்னு வலிச்சின்னு போய் அவனை விடுது. விடும்போது என்ன பண்ணுறோம், ஒருத்தன் நம்ம நல்லா இருக்கிறோம், ஒருத்தனை கால் இல்லாத போகிறான். அவன் கால் இல்லாத போனால் நமக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, துன்பப்பட போகிறது அவன் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நின்றுக்குன்னு பற்றியா அவன் என்ன பாவம் பண்ணவன் நொண்டி போகிறான் பாரு அப்படின்றோம். அப்போ அவன் மனம் துன்பப்படுது, அதனுடைய பலன் உனக்கு வருது. ஒரு குருடன் போகிறான், அவனுக்கு சம்பாரித்து சாப்பிட முடியாது, அவன் 4 பேர்கிட்ட கையேந்தி சாப்பிட்றான். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அவன் என்ன பாவம் பண்ண பற்றியா கண்ணு இல்லை குருடனாக இருக்கிறான், ஏன் நம்ம நல்லா இருக்கிறோன்ற ஆணவம். இந்த ஆணவத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இத்தனை செயல்களையும் இப்போ ஒரு நீங்கள் போட்டுக்கிற துணி, இந்த துணி மில்லில் நெய்ஞ்சது, மில்லில் நெய்யும் போது இது பால் மாதிரி வந்தது. ஆனால் இது வந்த பிறகு நீங்கள் கட்டி அதை பல முறை தொவிச்சு போட்டால் கூட அந்த மில்லுலேருந்து வந்த மாதிரி அதனுடைய நிறம் வரல.
இறைவனுடைய படைப்பில் உள்ளத்தை வெண்மையாக படைச்சு அமிச்சான் இந்த உலகத்துக்கு. ஆனால் மனிதன் என்ன பண்ணிட்டான், ஆசைன்ற சேத்துல பிறண்டு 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 இவன் ஆசையை வளர்த்துக்கின்னு இவனுடைய சுயநிலையே மாறி போய் வேறு நிலைக்கு போயிட்டான். கடவுளுக்கே படைத்த மனிதனை அடையாளம் தெரியாத தேடின்னுக்கிறான். அதை மாதிரி நிலைக்கு போயிட்டான். அப்போது இந்த துன்பம், இந்த விதி, இந்த முன்ஜென்ம வினை, இதையெல்லாம் எங்கிருந்து வந்ததுன்னா கடவுளுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. உன் பிறப்புக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. உன்னுடைய துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. அத்தனையுமே உன்னோடு சார்ந்தது. அது நீ இப்போ என்னென்ன நன்மைகள் செய்துக்குன்னு வரையோ அந்த நன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பலன். இதுதான் தலையெழுத்து. இந்த தலையெழுத்துன்றதை நீயே எழுதி பிறக்கிறதுக்கு முன்னே வச்சுக்கின்னு தான் பிறக்கிற. தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது ஒரு வட்டம் இருக்கும். பிறந்த உடனே குழந்தை தலை தலைன்னு இருக்கும் உச்சியில். தலையெல்லாம் கெட்டியாக இருக்குது, அந்த ஒரு இடம் மட்டும் ஏன் கொல கொலன்னு இருக்கணும்? சுற்றி இருக்கிற தலை கெட்டியாக இருக்குது, ஆனால் அந்த ரவுண்டு மட்டும் ஏன் கொல கொலன்னு ஆகுது? யோசித்தீங்களா என்னைக்காவது? ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லிடக்கூடாது, முடிவெடுத்துடக்கூடாது. அந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னே பல விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்போது அந்த உச்சி மட்டும் ஓப்பன்லேயே இருக்குது பிறக்கிற வரைக்கும். பிறக்கிற தருவாயில் இவன் செய்த நன்மை தீமைகள் ஆன்மா இவனுடைய உடலில் அது வரைக்கும் தாயினுடைய உயிரில் தான் அது ஒரு உடல் வளர்ந்துக்கின்னு இருக்குது. சுயமான உருவ உயிர் இல்லை அதுக்கு, சுயமான ஆன்மா இல்லை அதுக்கு, சுயமான ஜீவன் இல்லை அதுக்கு. ஆனால் அந்த பிறக்கிற தருவாயில் ஒரு சீட்டை எழுதி வச்சுக்குது, தலையில் வச்ச ஒடுக்கு தான் மூடுது அது தலை. மூடுன பிறகு தான் அந்த தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்த போகிற காற்று உச்சி வழியாக வெளியே வர முடியல. வெளியே வர முடியாதால அந்த காற்று இடித்து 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 தலை கவுந்து தலையும் கையும் முதல்ல வெளியே வருது. அப்போது நீ பிறக்கிறதுக்கு முன்னே வச்சுக்கின்னு வந்த தெரியுமா, அதுதான் தலைவிதி. அதனால் உன்னுடைய நீ எழுதின விதியை கடவுளால் கூட அழிக்க முடியாது, உன்னால் மட்டும்தான் அழிக்க முடியும். இந்த தலைவிதியை அழிக்கக்கூடிய ஆற்றல் தர்மத்துக்கு உண்டு, இந்த தலைவிதியை அழிக்கிற ஆற்றல் யோகத்துக்கு உண்டு. அதனால தான் எத்தனை வழிகளை மகான்கள் இந்த மனுஷன் தன்னை அறியாமையே பாவங்களை பண்ணுறான், இத்தனையும் அழிச்சிட்டு இவன் தெய்வத்தாண்ட போய் சேரணுன்னா யோகம் வேணும் அப்படின்றது தான் இந்த மகான்கள் இந்த யோகத்தெல்லாம் நமக்கு கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இதை எதுவும் அறியாமல் நம்ம கடவுள் மேலே பழியோ விதி மேலே பழியோ. இப்போது மனுஷன் நம்மக்கிட்ட VKS Balan ஒருத்தர் வந்தார். அவர் வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து சென்னைக்கு வந்துட்டார். வரும்போது அவருக்கு 15 வயசு. சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஒரு ஒரு ஹோட்டலில் போய் வேலை கேட்டு பிளேட் தொடச்சி அது தொடச்சி இது தொடச்சி வேலை செய்திருந்தவர். இன்றைக்கி கடைசியில் தமிழ்நாட்டில் எல்லா நிறைய பஸ் ஓனர் ஆகிறார் அவர். எல்லா ஹோட்டல் அன்றைக்கி ஹோட்டலில் போய் வேலை கேட்டால் கொடுக்க முடியாதுன்னா ஹோட்டலுக்கெல்லாம் இன்றைக்கி லைசன்ஸுக்கு அவர் தான் கையெழுத்து போடணும் அந்த அளவுக்கு. ஆனால் இந்த மாதிரி எத்தனை பேர் வளர்ந்தான், எத்தனை பேர் வாழ்ந்தான்.
எத்தனையோ கோடீஸ்வரனாக இருந்தவன் ஒன்றுத்துக்கு உதவாத ரா பிச்சைக்காரனாக போயிருக்கிறான். எத்தனையோ பிச்சைக்காரனாக இருந்தவன் கோடீஸ்வரனாக இருந்துக்கிறான். ஏன் எல்லாத்தையும் கூட விட்டுட்டு என்ன வரைக்கும் எடுத்துக்கோ. நான் சாதாரணமான ஒரு குடும்பத்தில் பிறந்த, ஒன்றும் வசதியான குடும்பம் கிடையாது, ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஏழ்மையான குடும்பத்தில் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை வந்துட்டு என்னைட்டுன்னு போய் மாடு மேய்க்க விட்டுட்டாங்க. மாடு மேய்க்க விட்டுட்டு இந்த எங்கள் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை. அந்த 4 மாடு மேய்ச்சின்னு வந்தால் தான் சாப்பாடு எங்களுக்கு. ஆனால் அன்றைக்கி மாடு மேய்க்கும் போது இவ்வளோ பெரிய கோவில் கட்டுவோம், இவ்வளோ பெரிய ஆசிரமம் கட்டுவோம், இவ்வளோ பெரிய உலகமெல்லாம் இது பரவும்னு தெரியுமா எனக்கு? இல்லை நான் எதையாவது இதை முயற்சிகள் பண்ணேன்னா எத்தனையோ பேர் முயற்சிகள் பண்ணி தோத்துட்ருக்குறான். இதுதான் விதி. விதி வலிச்சின்னு வந்து விடுதுங்க. இதுக்கு அடிப்படை என்ன? நான் போன பிறப்பில் செய்த நன்மையினுடைய விளைவாக இது நடந்துக்கின்னு இருக்குது. நான் போன பிறப்பில் செய்ததனுடைய தீமையினுடைய விளைவாக எனக்கு துண்ண சோறு கூட கிடைக்காது. எத்தனையோ பேர் அலைஞ்சின்னு இருக்கிறான். இப்படி ஒவ்வொரு மனித வாழ்வுக்கு அவனே காரணமே தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட 2 பலவீனம் இருக்குது. ஒன்று, நம்மளால் எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் விதின்னு சொல்லுவோம். எதெல்லாம் முடியலையோ அது கடவுளுடைய குற்றம்னு சொல்லிடுவோம். இது நம்மளுடைய பலவீனம். அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லா செயலுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், நம்ம பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், நம்மளுடைய விதியும் மதியும் சேர்ந்து தான் உலக வாழ்வு. அந்த வாழ்வு தான் நம்மளை முடிவு பண்ணி வாழ வைக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை போகுது. எத்தனையோ ஏழைகள் காரில் போகணுன்னு ஆசைப்பட்றான், எத்தனையோ ஏழைகள் ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்படுறான். ஆனால் போக முடியுதா? அதே நேரத்தில் எத்தனையோ ஏழைகள் பணக்காரனை கோடீஸ்வரனாக இருக்கிறான், எத்தனையோ கோடீஸ்வரன் பிச்சைக்காரனாகவும் இருக்கிறான். அப்போ அவனுக்கு திறமை இல்லை, இவனுக்கு திறமை இருந்ததுன்னு அர்த்தமா? ஒரு ஆளுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம், ஊரெல்லாமா திறமை இல்லாமல் இருக்கும். அதனால் முயற்சிகள் மனிதன் பண்ணிக்கினே இருக்கிறான். ஆனால் முடிவுகள் கிடைக்காம தோற்று போயிடுறான். அந்த தோற்று போகிறதுக்கும் ஜெயிச்சு இருக்கிறதுக்கும் காரணம் எதுனா மதியும் விதியுமா இருந்து அவனை வாழ வைக்குது. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவுப்பா. எல்லாம்.
இப்போ வந்து குறைபாடு உள்ள குழந்தைங்க பிறக்கறாங்க.
ம்.
எனக்கு குறைன்னு ஒரு சிலவங்களுக்கு தெரியும், கால் ஊனமோ கை ஊனமோ எதோ குறையே தெரியாத ஒரு சில குழந்தைங்க பிறக்கறாங்க. மூளை வளர்ச்சி இல்லாத, ஆட்டிசம், ஹைப்பர், இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூலில் போனால் எவ்வளோ பொறாமைகள் இருக்குது.
ம். ம்.
அந்த ஆன்மா என்ன பண்ணிட்டு வந்தது? ஆன்மா கடவுள்னா அந்த ஆன்மா என்ன? அது கடைசியாக எங்கே போகும்? அதுக்கு வந்து மேலே துணி இருக்கிறதும் தெரியாது, நல்லது கெட்டது தெரியாது. இது எதனால் இந்த படைப்பு? இது அவங்க பெற்றவங்களுக்கு கொடுக்குற பாரமா? இல்லை அடுத்தவங்க பார்வைக்கு இன்னும் உனக்கு புள்ள ஒழுங்காக இருந்ததுன்னா உன்னை பிடிக்க முடியாது. இந்த ஏளன சொல்லெல்லாம் வாங்கின்னு ஒவ்வொருத்தவங்க நினைக்கிறாங்க, என் பிள்ளைய நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி 10 என்னது 20 30 வயசு வரைக்கும் சாப்பாடு ஊட்டி மோஷன் போகிறத கழுவிக்கின்னு இன்னும் எவ்வளோ தாய்மார்கள் இருக்கிறாங்க.
ஆனால் அவங்களுக்கு அது தண்டனையா, இல்லை அவங்க தான் கடவுளோட படைப்பு, கடவுளே அவங்களுக்கு வந்து பிறந்திருக்காங்க, அவங்க நல்ல அம்மா அப்பா, அவங்கள காட்டின்னு அந்த குழந்தைய யாரும் வளர்க்க முடியாதுன்னு இவ்வளோ வார்த்தைகள்லாம் வருது. இது மேல் பூச்சா? இதோட அர்த்தம் என்ன? எதனால் இந்த குழந்தைங்க படைக்கிறாங்க? நான் பாவம் பண்ணால் எனக்கு கை கால் ஊனும். நான் அதை 4 பேரை பார்க்கும்போது ஐயோ நான் இல்லையே, அப்போ நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியல, நான் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியல. இது என்ன ஆன்மா, இது என்ன படைப்பு? இதோட விளக்கம்.
நல்ல கேள்விகள் தாம்மா. நல்லா இருந்தவங்க எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்தாங்களோ, உடல் ஊனமாக இருந்தாலும் இல்லை வேறு விதமான பிறவிகள் இருந்தாலும், எந்த பிறவிகளாக இருந்தாலும் அவங்கவுங்க செஞ்சதை கொண்டு வந்து இங்கே அனுபவிக்கிறதுக்காக வந்தது தான். அது இந்த மனுஷனுக்கு மட்டும்தானா? மனுஷனுக்கு மட்டும் இல்லை, இங்கே பிறந்த எல்லா உயிருக்கும் பொதுவானது. எல்லா முன்வினைன்னு ஒன்று இல்லாமல், முன்ன எதுவும் விதைக்காமல் இங்கே எதுவும் முளைக்கவும் முளைக்காது, தானாக எதுவுமே முளைக்காது. முளைக்கிறதுக்கு காரணமான ஒரு பொருளாக இருக்கும். ஆனால் இப்போ அதை நினச்சி நம்ம வேதனை பண்ணலாமா?
முடியாது
நடந்து வந்துட்டாங்க. இது ஒரு சவால் என் வாழ்க்கையில்.
சாமி. எனக்கு நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியாதே. என்னை 4 பேர் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, எனக்கு ஜொல்லு ஒழுவும். என் அம்மாவுக்கு தெரியும், என் குழந்தைய ஒரு மாதிரி பார்க்குறாங்கன்னு அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். நிறைய பேர் நான் சிங்கப்பெண்ணுன்னு சொல்கிறாங்க, குழந்தை நடக்க முடியாது, அந்த அம்மா தூக்கின்னு ஓடுவாங்க, பஸ்ஸில் இடம் கொடுக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி ஏளன பார்வைக்கெல்லாம் அந்த அம்மா செத்து செத்து பிழைப்பாங்க. எவ்வளோ நான் கடந்து வந்திருக்கேன். எனக்கு என்னென்னா, இந்த குழந்தைக்கு நான் இப்படி கஷ்டப்படுறேன்னு அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. கடவுளே ஏன் இந்த மாதிரி படைச்சிருக்காங்க, இது எதை உணர்த்ததுக்காக? இவங்கள பார்த்து நல்லா இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுமா, நம்மளுக்கு கை கால் நல்லபடியாக இருக்குது, அறிவு இருக்குது, உழைச்சி சாப்பிடவே கஷ்டப்படுறான், அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல, அந்த குடும்பத்தையே ஏளனமாக வேற பார்க்குது இந்த சமூகம். இந்த சமூகத்துக்கிட்ட அந்த குடும்பம் எவ்வளோ அக்கம் பக்கத்துக்கிட்ட எதுவும் பேசுவாங்க தெரியுமா? அந்த அம்மா நல்ல ட்ரெஸ் போட முடியாது, புள்ளை இப்படி இருக்குது, இவளுக்கு எப்படி மினிக்கிட்டு போகிறாங்க, எவ்வளோ சொல்லு. இதை ஏன்னா என் குழந்தைக்கு ஒரு சின்ன மைல்டு ஆட்டிசம் மட்டும்தான். என் குழந்தைய நான் எப்படியோ மேலே கொண்டு வந்துட்டேன். ஆனால் நான் அந்த ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு போகும்போது தான் நான் எவ்வளோ மேலே நான் தெரிஞ்சுக்கினேன். கடவுள் அதுக்கு முன்னாடி நெந்திக்கின்னு இருந்தேன், அப்பா நான் எவ்வளோ பரவாயில்ல, என்னோட எவ்வளோ பேர் இருக்காங்க, அதுக்காக அந்த குழந்தைங்க படைக்கப்பட்டாங்களா, அந்த ஆன்மா என்னவா இருக்காங்க, இதுக்கு விளக்கம் தெரியணும் தான் வந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. ஔவையார் சொல்கிறாங்க, மனுஷனாக பிறந்தா போதாதுப்பா, மனுஷனை எப்படி பிறக்கணும்னா கூன் கூடு குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. பிறவின்றதே ஒரு வரம் தான் எல்லாருக்கும். அந்த பாக்கியமே பிறவின்ற பாக்கியம், மனுஷனாக பிறக்கிறது ஒரு பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தில் கூட இந்த மாதிரி குறை எதுவும் இல்லாமல் பிறக்கிறது அதோட பெரும் பாக்கியம்பா, அதை விட அரிது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போ பிறந்துட்டாங்க, இதை வச்சு என்னப்பா பண்ணலாம்? கேலி பண்ணலாமா, கிண்டல் பண்ணலாமா, இல்லை விதியை நினச்சி நொந்துக்கலாமா? ஒரு கரு ஆனா பெண்ணான்னு உருவாகிறது கூட இங்கே ஓடுற சுவாசம் ஒரு காரணம்.
ஒரு கரு பரிபூர்ணமாக வெளியே வருது, கூணாவோ குருடாவோ பார்வை இல்லாமல் செவிடு பேடு நீங்கி பிறக்கணும்னா ஒரு தாய் தன்னோட கர்ப்பத்தில் முதல் முதல்ல வாங்கும்போது இருக்கிற அந்த நினைவில் இருந்து உடலில் மலம் இருக்கக்கூடாது, உடலில் சிறுநீர் இருக்கக்கூடாது, அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கினே இருக்கணும். இவ்வளோ சுத்தத்தையும் ஒரு தாய் பண்ணி அந்த கர்ப்பப்பையிலேருந்து எல்லாத்தையும் அழுக்கு சேராமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் குழந்தையே செவிடு பேடு நீங்கி பிறக்கும். அது ஏதோ போச்சு உருவாச்சு வந்துச்சுன்ற விஷயம் இல்லை. இவ்வளோ பேரும் குறையில்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்கவுங்க அம்மா அவ்வளோ பக்குவமாக இருந்துக்கிறாங்க. அவங்க அவ்வளோ பக்குவமாக இல்லைன்னு சொன்னால் கர்ப்பத்துலேருந்து இவ்வளோ அழகாக நம்ம வந்திருக்கவே மாட்டோம். அப்போ முதல்ல நம்ம யாருக்கு சொல்லணும்? தாய்க்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும், இறைவனுக்கெல்லாம் அப்புறம்தான். அவங்களோட உழைப்புன்றது பெரிய விஷயம். அதுக்காக அவங்க இழக்காது ஒன்றுமே இல்லை. கருவில் இருந்து ஆரம்பித்த ஒரு விஷயம். கிருஷ்ணன் கருவில் இருக்கிறான், பேசினுக்கிறான், நல்லா தெரியும் யாருக்கு? சுபத்திரை படுத்துன்னு இருக்கிறான். கருவில் அபிமன்யு இருக்கிறான். இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறான். எதை? சக்கரவியூகத்தை உடைக்கணுன்றதுக்கு கிருஷ்ணன் எல்லாத்தையும் சொல்லிக்கினே வரான். சுபத்திரை தூங்கிட்டான். தூங்கினா கூட ஏதோ ஒரு சவுண்டு ஊ ஊ ஊன்னு கேட்டுனே வருது. என்னடா தூங்கிட்டா, யாரோ ஊங்கொட்டுறாங்களே அப்படின்னு பார்த்தா கருவில் அபிமன்யு ஊங்கொட்டிங்கிறான். சரி, இதுக்கு மேலே இவங்கிட்ட சொன்னால் சரித்திரமே மாறிடும். அப்போ அங்கேயே அவன் நிறுத்திட்டு வந்துடான். உடைக்கிற வரைக்கும் சொன்னான், திரும்பி வர்றதுக்கு வழி தெரியாது. எப்போ வாங்கினா? அம்மா வழுத்தில் கர்ப்பம் வாங்கும்போது செவி வழியாக உள்ளே போனது ஒரு கர்ப்பம் உணருது. அதை திறந்து வந்தவொடனே அந்த வாங்கினதை வச்சு அது பெரிய வீரனாக வருது. சரிங்களா? அந்த மாதிரி இது எல்லாமே கர்ப்பம் சம்மந்தப்பட்டதுமா. இது விதியை நம்ம நொந்துக்க வேண்டியதே இல்லை. இது விதின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, அந்த குழந்தைய பார்த்து பார்த்து நான் நொந்து போகணும். நான் செஞ்ச பாவத்தை என் கண்ணீரில் கழிக்கணும்னு ஒரு விதி இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதை பார்த்து அதை வளர்த்து 4 பேர் மாதிரி அதை யார் கவனிக்குது? இல்லை என் காலத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைய யார் காப்பாற்றுறது? நான் இருக்க வரைக்கும் நான் பார்த்துப்பேன்பா, எனக்கு அப்புறம் அந்த குழந்தையோட நிலைமை என்னான்னு நான் பரிதவிக்கணும். இப்போ இந்த மாதிரி நான் வேதனைப்பட்டுக்கலாமா? அந்த மாதிரிலாம் வேதனைப்பட வேணாமா. இது இந்த உலகத்தில் யாராலையும் சாதிக்க முடியாத துன்பம் யார் கொடுப்பா? ஒரு ட்ரெயினில் போகிறேன், லக்கேஜ் நிறைய இருக்குது. வரும்போது 4 பேர் சேர்ந்து ஏற்றி வந்து ஏற்றி விட்டான் லக்கேஜோடு சேர்த்து. இப்போ இறங்க போகிறேன், நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஏன் ஒரு ஆளால் எல்லா லக்கேஜையும் தூக்க முடியாது. அப்போ நான் பார்க்குறேன் பிளாட்பாரத்தில் யார் போர்ட்டர் யார் பார்க்குறா? 3 பேர் வராங்க. வயசானவர் ஒருத்தர் வராது, நடுத்தரமாக ஒருத்தர் வரா, சின்ன பையன் ஒருத்தன் வரான். அப்போ நான் யாரை பார்ப்பேன்? யாரை கூப்பிட்டு அவன் எல்லாத்தையும் தூக்க சொல்லுவேன்? நடுத்தரம் ஏன் பார்க்குறான்?
தூக்குவாங்க.
அவங்களால மட்டும்தான் தூக்க முடியுன்ற அந்த சாதாரண விஷயத்துக்கு நான் எவ்வளோ யோசிக்கிறேன். இறைவனும் நமக்கு ஒரு சோதனை, நமக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துக்கிறான். உன்னால் மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும். இந்த கருணை உன்னை தவிர வேற இன்னொரு தாய்க்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஒரு தாயா ஒரு அம்மாவா உங்களால் தான் பண்ண முடியும். இறைவன் தேர்ந்தெடுத்துக்கிறாம்மா. அந்த குழந்தைக்கு உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. அது இறைவனோட குழந்தை. விதியே நொந்துக்க வேண்டிய வேலை இல்லை இது. இது நமக்கு ஒரு டாஸ்க்கு. இதை நான் எப்படி சாதித்து மேலே வரப்போகிறேன், நானும் மேலே வருவேன், என்னை நம்பியிருக்கிற இந்த குழந்தைய நான் மேலே ஏற்றுவேன்னு உங்களுக்கு விடுக்கப்பட்ட டாஸ்க்கு. அதை நான் திறமையாக செஞ்சுட்டு இறைவன் எப்பா நீ கொடுத்த வேலையை நான் சிறப்பாக செஞ்சுட்டேன்னு கம்பீரமாக நில்லுங்க. சரிங்களா? அன்னைக்கு நீங்கள் வேறு மாதிரி தெரிவிங்க. சரிங்களா? வேறு இந்த ஊர் பேசுறது உலகத்தை பேசுறது நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. அது என்ன நடந்தாலும் குறை சொல்கிறது மட்டும்தான் அதுக்கு வாழ்க்கை. உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் யாருக்குமே தெரியவே தெரியாது, இறைவன் ஒருத்தனை தவிர. இறைவன் ஒருத்தனுக்கு மட்டும்தான் உங்ககிட்ட இருக்கிற நல்லது மட்டும்தான் தெரியும். அவன் குறைய பார்க்குறதே கிடையாது. ஏன்னா குறை பண்ணி போட்டு அனுபவிக்க போது நீ தான். நிறை செஞ்சால் மட்டும்தான் என்கிட்ட வரப்போகிற. அதனால் எது ஒன்று கூட்டின்னு வர போதும் அது மட்டும்தான் நான் பார்ப்பேன். நீ பண்ணுற தவறுகள் எல்லாத்தையும் நீயே சுமப்ப அப்படின்னு இறைவன் விட்டுறான். அதனால் மக்கள் 10 யார் வேணால் கேலி பண்ணட்டுமா, அதோட சுமையை அவன் தூக்க போகிறான். நீங்கள் கம்பீரமாக நில்லுங்க. ஏன்னா இறைவன் நம்பி உங்களை நம்பி தான் கொடுத்துருக்குறான். இன்னொரு ஆப்ஷன் அவன் கிடைக்கல. புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் ஆப்ஷன் கொடுத்துட்டாமா, உங்களுக்கு ஆப்ஷன் இல்லைம்மா. அவ்வளோ நம்பிக்கை இறைவன் கொடுத்துருக்குறான். நீங்கள் தைரியமாக செய்யுங்க, மற்றதெல்லாம் இறைவன் பார்த்துப்பான். இதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா.
இன்னொரு.
தைரியமாக இருங்க.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.